இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில் மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில் முப்பது அடி அகலமான தார் ரோட் ஃபேசிங்கில் முப்பதுக்கு ஐம்பதுங்கிற லேண்ட் டைமென்ஷன் கொண்ட மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியால தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்து மெயின் டோர் வச்சு இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்து டியூப்ளெக்ஸ் மாடலில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடியில் த்ரீ பிஹெச்கே செமி ஃபர்னிஷ்டு தனி வீடா ரொம்பவே சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. கார் போர்ட்டிகோ சைஸ் பத்துக்கு பதினெட்டு, ரெடிமேட் ஸ்டீல் மெயின் டோர் கிழக்க பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனதும் ஃபோயர் ஏரியா. ஃபோயர்ல இருந்து உள்ள என்ட்ரி ஆனோம்னா லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு இருபத்தொன்னு. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி ஃபேன் அண்ட் லைட் ஃபிட்டிங்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் வால்ல அப் டு ரூஃப் வரைக்குமே அழகா வால் பேனலிங் பண்ணி மல்டிமீடியா டிவி யூனிட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னிமூலையில kitchen cum dining area size இருபத்தி ஒன்னுக்கு எட்டு. கிச்சன் வால் டைல்ஸ் நாலு வால்லையுமே அப் டு ரூஃப் வரைக்குமே அழகா பதிச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் you ஷேப்ல கிரானைட்ல டிசைன் பண்ணி ரெடிமேட் சிங்க்கும் அட்டாச் பண்ணிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப்க்கு கீழே மேல லாஃப்ட் செல்ஃப்னு கம்ப்ளீட்டா கபோர்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து வீட்டோட பேக் சைடு ஈஸியா ஆக்சஸ் பண்ற மாதிரி வடக்க பார்த்து ரெடிமேட் ஸ்டீல் டோரும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. வீட்டோட back side north east corner ஜலமூலையில தனி போர் கனெக்ஷன் பக்கத்திலேயே எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி அண்டர் கிரவுண்ட் சம்ப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர் வாயு மூலையில இந்தியன் டைப் அவுட்டர் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் நாலுக்கு எட்டு. ஹால்ல இருந்து ஆக்சஸ் பண்ற மாதிரி பூஜா ரூமை கிழக்க பார்த்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Ground floor south west corner வீட்டோட குபேர மூலையில் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினேழு. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி சவுத் வாலில் லாஃப்ட் கவர் பண்ணி கீழேயே வார்ட்ரூப்ஸும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நார்த் வாலில் வால் பேனலிங் பண்ணி ட்ரெஸ்ஸிங் மிரரும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Western model attach toilet size பத்துக்கு நாலு. ஃப்ளோரிங் டைல்ஸை மேட்ச் பண்ணி வால் டைல்ஸ் அப் டு ரூஃப் வரைக்குமே அழகாக பதிச்சு கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே இருக்கிற ஸ்பேஸில் சிஸ்டம் டேபிள் பக்கத்துலேயே யூபிஎஸ் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸை கிரானைட்டில் அழகாக டிசைன் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஹேண்ட் ரெயில்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தோம்னா இது first floor living hall size பதினாறுக்கு பதினாறு. சீலிங்க்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அழகான டிவி யூனிட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சவுத் வெஸ்ட் கார்னரில் வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினேழு. Western type attach toilet size பதினொன்றைக்கு நாலு. டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸுமே இந்த டாய்லெட்டுக்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நார்த் ஈஸ்ட் கார்னரில் தேர்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினேழு. False ceiling, loft coverage, wardrobes, dressing மிரரும் fix பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியா சைஸ் நாலுக்கு அஞ்சு. கிளாஸ் பார்ட்டிஷன் பண்ணி அட்டாச்சு டாய்லெட் சைஸ் நாலுக்கு பதினொன்றரை. Western closet, health faucet, roof shower, wash basin with மிரர்னு டாய்லெட்டுக்கு தேவையான எல்லா சானிட்டரி ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஃப்ரண்ட் பால்கனி சைஸ் இருபத்தி ஆறரைக்கு பதினொன்று. இந்த வீடு கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.